உடுமலை அருகே கால்நடைகளின் காவல் தெய்வமான ஆல்கொண்ட மால கோவில் கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. tiruppur மாவட்டம் உடுமலை அடுத்துள்ள சோமவாரப்பட்டியில் நூறு ஆண்டுகள் பழமையான கால்நடைகளின் காவல் தெய்வமாக உள்ள மாலக்கோவில் என்று அழைக்கப்படும் ஆல்கொண்ட மாலக்கோவில் கும்பாபிஷேகம் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. காலை ஐந்து முப்பது மணிக்கு யாகசாலை பூஜை, மூலமந்திர ஹோமங்கள், மகா பூர்ணாகுதி, தீபாராதனை, உபசாரம், சங்கல்பம், யாத்ரா தானம் உள்ளிட்ட பல்வேறு பூஜைகளுக்கு பிறகு ஆல்கொண்டமால் மற்றும் பரிவார தெய்வங்களான விநாயகர், தன்னாட்சிப்பன், ஆஞ்சநேயர், ரேணுகாதேவி ஆகிய தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜே ஆர் சடகோப ராமானுஜர், தென்சரிமலை ஆதீனம் முத்து சிவராம சுவாமிகள் ஆகியோர் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பல்வேறு புண்ணிய தலங்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் கோபுர கலசங்கள் மீது தெளித்த பின் பக்தர்களுக்கு தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன், இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் மற்றும் குடிமங்கலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் கிரி, குடிமங்கலம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராஜமாணிக்கம், சோமவாரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் விமலா சவுந்தரராஜன் உட்பட சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர்.